வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஆதித்யாவை ஒரு இருட்டு ரூமுக்குள்ளே வச்சு பூட்டுறாங்க. மித்ரா அங்கே உள்ளுக்கு கிடந்து சாவுடா, என் பேச்சை கேட்காது கேட்கக்கூடிய ஆதியை நீ எப்படி வந்து இன்னைக்கு கம்பெனி மீட்டிங் அட்டன் பண்ணண்டா பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு வந்து பிரெயின் வந்து வாஷ் பண்ணலை. நீ வந்து அம்மாவுக்கு புத்தி தான் உனக்கு இருக்குது, நீ அங்கே கிடந்து சாகணும், இது பாரதிக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அப்படின்னு வந்து அந்த இடத்துல மித்ரா ஒரு கேவலமான ஐடியாவை யூஸ் பண்ணி நம்ம சின்ன பையனை ஈவு இறக்கம் பார்க்காம ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி பூட்டிடுறாங்க. இது தெரியாத நம்ம பாரதி இப்போ ஆதித்யா எங்கே அப்படின்னு வந்து தமிழ்கிட்ட வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா ரூமில் தான் இருப்பான், கொஞ்சம் முன்னாடி தான் இங்கே இருந்தான், ஆனால் இப்போ காணலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லா இடமும் தேடி பார்த்துட்டு நம்ம ஆதித்யாவை காணலை. அப்படி இருக்க நேரம் இப்போ இங்கே ஒரு பெரிய பிரச்சனை நடந்து மித்ரா வந்து கோச்சிக்கிட்டு போனாங்க. அதுக்கு வந்து ஆதித்யா தான் காரணம். அதனால கண்டிப்பாக வந்து மித்ராவோட சூழ்ச்சி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. மித்ரா எங்கே கொண்டு நம்ம ஆதித்யாவை வச்சிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல அழுது துடிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா ஒரு கட்டத்தில் நம்ம பாரதி வந்து கண்டுபிடிச்சிறாங்க. ரூமுக்கு திறந்து பார்க்குறாங்க. உள்ள ஆதித்யா பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குறாங்க. துடிச்சு போய் வந்து அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்டு பண்ணி வந்து காப்பாற்றுறாங்க. நம்ம மித்ராவை அடித்து வெளுத்து நீங்கள் தான் காரணம் அப்படின்னு வந்து எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு மேலே என் பையன் மேலே கையை வச்சிங்கன்னா உங்கள் கையை முறிச்சிருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சவால் விடுறாங்கங்க. அது அடிப்பொலியாக இருந்துன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம திலகாவுக்கு பயங்கர வந்து சந்தேகத்தை வந்து நம்ம ஆதி வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம ஆதிக்கிட்ட போய் ஒரு ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையும் உன்னால் வந்து கெடுது அப்படின்னு வந்து அந்த மாதிரிக்கு கொண்டு வராங்க. ஒன்று பாரதியோட வாழ்க்கை, ஒன்று மித்ராவோட வாழ்க்கை, ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தன் தான் வேணுமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பேச்சு கொடுக்குறாங்க. என்ன இவங்களுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்க இருக்கும் போலுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஆதி. அதோட பார்த்தோன்னா நம்ம தான் இக்கட்டான நிலைமையில ஒரு முடிவு எடுக்கணும், யார் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு வந்து நம்ம ஆதி வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த டாக்டர் சொன்ன அந்த பூட்டு சாவி அதாங்க அவங்க மெமரியை எதுக்காக மெமரியை எரேஸ் பண்ணாங்களோ அந்த காரணத்தை எழுதி வச்சு ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு பூட்டி சாவி வந்து நம்ம ஆதிக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த சாவி தான் அவங்க கழுத்தில் செயினில் டாலரில் இருக்குது. அதை தூக்கி வச்சுட்டு இந்த சாவி இருக்குது, ஆனால் அந்த பாக்ஸ் எங்கே, அதுதான் எனக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னு வந்து தவக்கலையிட்டே சொல்கிறாங்க. தவக்கலை எங்கே இருக்கும், அப்போ உங்களுக்கு தானே இந்த இது தெரியும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் ஆனால் ஒன்று இது வந்து லாக்கரில் இருக்குமான்னு எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அதை தேடி பார்க்கணும், அப்போ தான் எதுக்காக நான் பாரதியை பிரிஞ்சேன் அப்படின்னு உள்ள ரகசியம் தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்த கணம் பார்த்தோன்னா ஒரு பெரிய மீட்டிங் இருக்குது, கண்டிப்பாக இதை அட்டன் பண்ணணும், வா ஆஃபீஸுக்கு போகலாம் ஆதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாரதி கூட்டுறாங்க. அப்பா அதெல்லாம் முடியாது, எனக்கு பீச் தான் போகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கச்சை கட்டுறாங்க நம்ம ஆதித்யா. நம்ம திலகா வேடிக்கை பார்க்குறாங்க சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன நடக்கும் இப்போ, அவன் வந்து பையன் பக்கம் நிற்கானா இல்லை இந்த மித்ரா பக்கம் நிற்கானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுற. உனக்கு என்னடா பிரச்சனை, இப்போ உனக்கு பீச்சுக்கு தானே போகிறோம், அப்போ நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன புரியாமல் பேசுறியா ஆதி, நீ வந்து கம்பெனியில் எவ்வளோ பெரிய மீட்டிங் இருக்குது, அதை அட்டன் பண்ணது எவ்வளோ முக்கியம், அப்படி இருக்க நேரம் இந்த ஆதித்யாவை கூட்டிக்கிட்டு உனக்கு இப்போ பீச்சா முக்கியம் அப்படின்னு வந்து நல்லாவே நம்ம மித்ரா கேட்குறாங்க. இல்லை அவன் சின்ன பையன், அவனோட ஆசையை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம பாரதி வந்து டேய் ஆதித்யா சும்மா இரு, அப்பா இப்போ கம்பெனிக்கு போகட்டும், அதுக்கு பிறகு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம பாரதியோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம ஆதி வந்து நான் இப்போ கம்பெனியில் போய் மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்து உன்னை வந்து பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுற சொல்லுறேன்னு சமாதானப்படுத்துகிறாங்க. உடனே வந்து மித்ராட்ட வா போகலாம் நம்ம கம்பெனிக்கு மீட்டிங் அட்டன் பண்ண அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வேண்டாம், இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்ட நேரம் நீ ரெஸ்பான்ஸ் பண்ணலை, இப்போ பாரதியோட பேச்சை கேட்டு உனக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன்னா அது எனக்கு தேவையில்லை, மீட்டிங்கால் எவ்வளோ நட்டானாலும் பரவாயில்ல, நான் உன் கூட இப்போ மீட்டிங் அட்டன் பண்ண வரலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. அதோட நம்ம மித்ராவின் முடிவை பார்த்து நம்ம ஆதியும் கலங்கி நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதே கணம் பாரதியும் துடிச்சு போய் நிற்கிறாங்க. இவ ஏன் இந்த சைடும் போக மாட்டா அந்த சைடும் போக மாட்டா, இந்த ஆதி தம்பியை இப்படி இழுப்பறி போட்டுக்கிட்டு கொன்னுட்டு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பாட்டியும் பாரதியும் பேசிக்கிறாங்க. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம ஆதித்யா தான் இப்போ நடக்க பிரச்சனைக்கெல்லாம் காரணம். இவன் அப்பா அப்பானி நம்ம ஆதி கிட்ட வந்து ஒட்டிகிட்டே இருக்கான், நம்ம இஷ்டப்படி ஒன்றுமே நடக்க விட மாட்டேங்க, இவனை முத அறுத்து விடணும் அப்படின்னு வந்து நம்ம மித்ராவுக்கு பயங்கரமான கோபம். சின்ன பிள்ளைன்னு பார்க்காம ஆதித்யாக்கு மேலே பொங்கிட்டு வருவு. அதே நேரம் இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு இருக்க நேரம் அவர் நம்ம ஆதித்யா விளையாட்டு போக்கில் ஒரு ரூமுக்குள்ளே இருக்காங்க. இந்த ரூமுக்குள்ளே இருந்து நீ சாகுடா, யாரும் உன்னை கண்டுபிடிக்க முடியாது, மூச்சு முட்டி நீ சீக்கிரம் செத்துப்போ அப்படின்னு வந்து அந்த குட்டி ரூமுக்குள்ளே நம்ம இருட்டு அறைக்குள்ளே நம்ம ஆதித்யாவை தள்ளி கதவை பூட்டி விடுறாங்க. என்ன அம்மா தொ துறங்க, நான் இங்கே மாட்டிக்கிட்டேன், துறங்க, எல்லாரும் காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து அந்த கதவை தட்டி தட்டி நம்ம ஆதித்யா பார்க்குறாங்க. ஒன்றை வந்து வெளியே கேட்கல. அவ்வளோ தூரம் வந்து நம்ம மித்ரா வந்து சதி செய்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா பிள்ளைய காணாம த அம்மா எப்படி இருப்பாங்க, பாரதி வந்து பிள்ளைய காணல என் பிள்ளைய காணல அப்படின்னு வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பால் வந்து நம்ம தமிழுக்கு கொடுத்துட்டு இது தம்பிக்கு, தம்பி எங்கே தமிழ் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தம்பியாம்மா இங்கே தான் இருந்தா இப்போ எங்கன்னு தெரியலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சுற்றுப்பட்டுல ரூம் எல்லாம் போய் பார்க்குறாங்க, காணலை ஒரு இடமும் நம்ம ஆதித்யா காணலை அப்படின்னு வந்து ஒப்பாரி போட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பாரதி. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் வீட்டில் அவ்வளோ பெரிய பூகம்பம் மித்ரா நடத்தினா, அதில் ஆதித்யா தான் வந்து காரணம் அப்படின்னு வந்து அவளுக்கு க நல்லாவே தெரியும். அதனால நம்ம ஆதித்யாவை மித்ரா தான் ஏதோ செய்திருக்க வாய்ப்பு இருக்குது, மித்ரா தான் காரணம் அவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல மித்ராவை வேவி பார்ப்போம் அப்படின்னு வந்து பார்க்க நேரம் மித்ராவும் ஒரு படபடத்துட்டு இப்போ ஆதித்யாவை காணலன்னு வந்து இந்த பாரதி பிரச்சனை பண்ணுவாள அப்படின்னு வந்து யோசிக்கிற மாதிரி நம்ம பாரதிக்கு வந்து தெரியுது. இதில் மித்ராவுக்கு சம்மந்தம் இருக்குது, நம்ம ஆதித்யாவை இவ தான் என்னமோ பண்ணா, இப்போ என்ன செய்யலாம், நம்ம ஆதித்யா நம்மளுக்கு வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடிச்சு போகிறாங்க. நேரடியாக பார்த்தாங்கன்னா மித்ராட்ட கேட்குறாங்க, எங்கள் ஆதித்யாவை நீ பார்த்தியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கே நான் எதுக்காக அவனை பார்க்க போகிறேன், இல்லை ஆதி வந்து பீச்சுக்கு போ ஆதித்யாவை கூட்டிகிட்டு போக நேரமே நீ வந்து பிரச்சனை பண்ண வேண்டாம், கம்பெனி இருக்குன்னே, அது பிறகு ஒரு பிரச்சனையால் நீ வந்து கம் கம்பெனி மீட்டிங் எவ்வளோ நட்டானாலும் பரவாயில்ல நீ வரண்டா அப்படின்னு வந்து நம்ம ஆதியை நீ ஓவர் வந்து வெறுத்தது மாதிரி அப்போ பேசி பேசுனால அப்போ ஆதித்யா தானே உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ள தொடர்புக்கு வந்து முறியறதுக்கு காரணமாக இருந்தால், அதனால நீ கண்டிப்பாக வந்து என் பையன் ஆதித்யாவை நீ ஏதோ செய்திருப்பேன்னு எனக்கு தோணுது, ஆதித்யா இப்போ காணலை, இப்போ சொல்லு, இல்லாட்டினா உன்னை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எங்கே உன் கண்ணு முன்னாடி நான் இங்கே தானே இருக்கேன், இதை விட்டுட்டு வேற எங்கே போனேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஆமாம் இந்த மித்ரா எங்கேயுமே போகல, அப்போ ஆதித்யாவை இவ இந்த வீட்டுக்குள்ளே தான் எங்கேயோ வச்சு பூட்டியிருக்கா, இந்த வீட்டில் அப்படி எங்கே இதை வச்சு பூட்ட முடியும் அப்படின்னு வந்து எல்லா இடமும் நோண்டி நொங்கு எடுக்க நம்ம பாரதி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போனா நம்ம ஆதித்யாவை பூட்டி வச்சிருக்க அந்த ரூமை வந்து தட்டி பார்க்குறாங்க, இதுதான் லாக்காகவே இருக்குது, அப்போ இதை உடைச்சா கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் ஆதித்யா இருப்பான் அப்படின்னு வந்து இப்போ ஆனால் அவன் குரல் கொடுக்கலையே, அவனுக்கு என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு வந்து துடிச்சு போய் விஷயத்த வந்து நம்ம ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க. ஆதி வந்து அந்த கதவை உடச்சி நம்ம ஆதித்யா உள்ளுக்கு இருக்கவங்கள மீட்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து யார் பாரதி அப்படின்னு வந்து ஆதி கேட்குறாங்க. அந்த நேரம் தான் மித்ரா, அவள் தான் என் பையனை இப்படி செய்தது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மித்ராவின் தோலை உரிச்சு எடுக்கிறாங்க நம்ம பாரதிங்க.